Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம ராஜி பாதி உண்மைய அப்படியே சொல்லிட்டாப்ல. என்ன தனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சது கோமதி அத்தை தான் அப்படிங்கிறத மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ராஜி சொல்லல. அதுக்கு பதிலா அந்த இடத்துல மட்டும் ஸ்கிரிப்டையே மாத்திடுறாங்க. மற்றபடி தான் கண்ணன் அப்படிங்கிற ஒருத்தனை காதலிச்ச விஷயத்தையும் அவனை நம்பி தான் போனேன், ஆனா அவன் என்னைய காதலிக்கல, என்னோட பணத்தையும் நகையும் தான் அவன் விரும்பி இருக்கான், இது தெரிஞ்சு நான் அவன்கிட்ட சண்டை போட்டேன், அவன் என்னோட பணத்தையும் நகையும் எடுத்துக்கிட்டு ஓடிட்டான், அப்ப அவனை நான் துரத்திக்கிட்டே போனேன், இருந்தாலும் அவனை என்னால பிடிக்க முடியல, அந்த டைம்ல நான் என்ன செய்யறதுனே தெரியல. அப்பதான் கதிர் அங்க இருந்தாப்ல, கதிர்கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாயுமே சொன்னேன். அதுக்கப்புறம் நான் கொண்டு போய் உன்னை வீட்டுல விட்டுட்டுமான்னு கேட்டாப்ல, இல்ல நான் வீட்டுக்கு போகல, நான் எங்கேயாச்சும் போயிடுறேன், அப்படியெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு க இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு கதிர் சொன்னாப்ல. அப்ப நான் தான் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கதிர்கிட்ட கேட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் கதிருக்கும் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு பாதி உண்மையை சொல்லிட்டு தனக்கும் கதிருக்கும் கட்டாயப்படுத்தி கோமதி அத்தை தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லாம விட்டுறாங்க. எப்படியோ பயந்துகிட்டு இருந்த கோமதியும் மீனாவும் இப்பொழுதைக்கு தப்பிச்சுட்டாங்க. இதை கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜியோட சித்தப்பாவும் அப்பாவும் எதுவும் பேசாம அங்க இருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் பாண்டியனும் எதுவும் பேசாம வீட்டுக்குள்ள போயிடுறாப்ல. அதுக்கப்புறம் ராஜி போய் பாண்டியன் காலில் விழுந்துகிட்டு, இந்த உண்மையை நான் உங்ககிட்ட அப்பயே சொல்லி இருக்கணும், ஆனா எனக்கு அதுக்கான சூழ்நிலை உருவாகவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல தான் நம்ம கோமதி வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி ஆக்டிங்கை போடுறாங்க. ஏன் ராஜி இப்படிலாம் நீ பண்ணலாமா, ஏன் உண்மையை சொல்லாம மறைச்ச? அது மட்டும் இல்ல, சரி கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டீங்க, இப்ப கிடைச்ச நகைய எங்க கிட்ட கேட்காம நீ மாட்டுக்கு எப்படி விற்க போலாம் அப்படி இப்படின்னு கோமதி அந்த இடத்துல டிராமாவை போடுறாப்புல. அதுக்கப்புறம் பாண்டியன் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜி ஏதாச்சும் பேசுங்கன்னு கேட்கும்போது இதுக்கப்புறம் நடந்ததை நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு அமைதியா வீட்டுக்குள்ளாரையே போயிடுறாரு. ஸோ இன்னைய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.